சபடி என்று துவங்கும் திருப்பரங்குன்றத்தை முருகப்பெருமான் பாடிய பாடல். சண்டையிடும் கருத்துடன் வந்தான் மன்மதன். இப்பொழுது நிலவும் சுடுகின்றது. நிலவும் சுடுகின்ற தீயை தன்னுள் வைத்துக் கொள்ள விலைமாதர்களின் கண்களில் நான் வசப்பட்டேன். மலைச்சாரலில் உள்ள மனம் பொருந்திய சோலைகளில் தவழ்ந்து வருகின்ற தென்றல் காற்று அங்குள்ள அகன்ற அழகிய சுனை நீரில் படிந்தது. வலியுடனே எழுந்து வந்தது. இரவும் பகலும் அந்தி வேளையும் நின்று நிதானமாக குயில் வந்து இசையை தெந்தனை என்று பாடுகிறது. ஆக இப்போது சூழல் எப்படி இருக்குதுன்னு சொன்னா, மன்மதனோ நின்று என்னை தீயாக சுடுகிறான். நான் இப்போது விலைமாதன் கண்களில் வசப்பட்டு விட்டேன். மலைச்சாரலிலே சோலைகளிலே தென்றல் காற்று வருகிறது. அது சுனை நீரில் படிந்து இன்னும் வேகமாக வருது. இரவும் பகலும் அந்தி வேளையும் நிதானமாக குயில் வந்து இசையை பாடுது. நல்ல ஒரு சூழலாக இருக்கிறது. ஆனால் எனக்கு உடல் வருத்தம். எனது இரண்டு கண்களும் தூக்கமில்லை, களைத்து போய்விட்டது. இங்கே என் மனம் பதை பதைக்கிறது. காமமயக்கம் கொண்டு வருந்துகின்ற சூழ்நிலை உடையவனாக இருக்கிறேன் முருகா. இனிமேல் உன் மலர்ந்து விளங்கும் திருவடியை நான் எப்பொழுது அடைவேன்? செல்வம் பொருந்தி விளங்கிய இடையர்களின் வீடுகளில் இருந்த தயிரை உண்டவன் திருமால். எட்டு திசைகளிலும் புகழ்பெற்றவன், வளமான தமிழை பயிர்வோர்களுடைய பின்னே திரிகின்றவன், மேக நிறம் கொண்டவன், மிக்க திரள் கொண்டு மற்போரில் வெல்லும் வலிமை வாய்ந்தவன், வெற்றியும் பரிசுத்தமும் கொண்ட முகுந்தன். இப்ப பெருமாளின் சிறப்பு எல்லாம் சொல்றாரு. இடையர்களின் வீட்டிலே தயிரை திருடி சாப்பிட்டவர், எட்டு திசைகளிலும் புகழ் இருக்கிறது, தமிழை யார் படிக்கிறாங்களோ அவங்க பின்னாடி போறவர், மேக நிறம் கொண்டவன், கருப்பானவன், மற்போரிலே வெல்லும் திறமை உடையவன், வெற்றியும் பரிசுத்தமும் கொண்டவன் முகுந்தன். அப்படிப்பட்ட திருமாலின் மருமகனே முருகா, பொருந்திய கடல் அலைகளைப் போல துந்துமி பறையும் குடமுழவு வாத்தியமும் குமின் குமின் என்று ஒலி செய்கிறது. வலம் பொருந்திய திருச்செந்தூரில் வந்து எழுந்தருளி இருக்கிற முருகா, திங்களும் சூரியனும் மேகமும் நாள்தோறும் வானில் செல்வதற்கு தயங்கும்படியாக இந்த உலகம் விளங்கும்படி வானலாவி வளர்கின்ற திருப்பரங்குன்றத்திலே எழுந்தருளிருக்கின்ற பெருமாளே என்று சொல்லுகிறார். இப்போது பாட்டை பார்ப்போம். சருவும்படி வந்தன நீங்கித மத நின்றிட அம்புலி உஞ்சுடு தழல் கொண்டிட மங்கையர் கண்களின் வசமாகி சைலங்கொழும் மண்டல் பொருந்திய பொழிலின் பயில் தென்றலும் ஒன்றிய தடவஞ்சோனை துன்றி எழுந்திட திறமாவே. இரவும் பகல் அந்நியும் நின்றிடும் குயில் வந்திசை தெந்தனை என்றிட இரு கண்கள் துயின்றிட நின்றியும் மயர்வாகி இவன் நெஞ்சுபகன் பாதம் என்றிட மயல் கொண்டு வருந்திய வஞ்சகன் இனி உந்தன் மலர்ந்தில கும்பதம் அடைவேனோ.
திரு ஒன்றி விளங்கிய அண்டர்கள் மனையின் தயிர் உண்டவன் என்றிசை திகழும் புகழ் கொண்டவன் வண்டமிழ் பயில்வோர் பின் திரிகின்றவன் மஞ்சு நிறம் புனைபவன் மிஞ்சு திறங்கொல வென்றடல் செய்ய துங்க முகுந்தன் மகிழ்ந்தருள் மருகோனே. மருவுங்கடல் துந்தி மியுங்குடல் முழவங்கள் பூமி பூமி நின்றிட வலம் ஒன்றிய செந்திலில் வந்தருள் முருகோனே. மதியும் கதிரும் புயலும் தினம் அருகும்படி அண்டம் இலங்கிட வளர்கின்ற பரங்கிரி வந்தருள் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று சொல்லி இந்த திருப்புகழ் 14ஆம் பாடலை நிறைவு செய்கிறோம். ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பால கணேச சண்முகனே சதா சனியன் வாக்கிலும் நினைவு நின்று காக்க. ஓம் ஐங்கிரியம் வேல் காக்க சுவாஹா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம்.